நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம், சஃபாரி போயிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி இல்லை எங்கேயுமே பார்த்தல.
போயிட்டு இருக்கோம்.
அப்படி சொல்லாத. இந்த வந்து
இல்லை, வாய்ஸ் ஓவர் பண்ணிக்குவோம்.
துக்கான்ல இருந்து துக்கான் ஏரியா இருந்து இதுக்கு போயிட்டு
போயிட்டு இருக்கோம் நண்பர்களே. சஹானியா கேம்பில் இருந்து உங்களுக்காக ஒரு வீடியோ.
சகானியா சகானியா.
நண்பர்களே, இதுதான் மெட்ரோ. நண்பர்களே, இதுதான் மெட்ரோ. மெட்ரோக்குள்ளே போயிட்டுருக்கோம் நண்பர்களே. பார்த்துக்கோங்க, மெட்ரோக்குள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் போயிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொதல் எடுத்தோன்னே மெட்ரோ கார்டு எடுக்கணும். மெட்ரோ கார்டு இருந்துச்சு உங்கள்கிட்ட அப்படின்னா கார்டுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கணும், சரிங்களா? ஒரு ஸ்வைப்புக்கு 2 ரியால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோக்கு வந்தாச்சு. மெட்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது கார்டு நம்ம வந்து எடுக்கணும், சரிங்களா? ஒரு கார்டு வந்து ஒன் டே கார்டு எடுத்திங்கன்னா 6 ரியால் வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்துட்டு மெட்ரோ கார்டு எடுக்கணும். கார்டை போட்டு வந்துட்டு எத்தனை ரியாலுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணணும். மேக்ஸிமம் இங்கே வந்து 10 ரியாலுக்கு தான் எல்லாருமே ரீசார்ஜ் பண்ணுவாங்க, அதிகமாக பண்ண மாட்டாங்க. அமௌண்ட்டு போட்டாச்சு. 10 ரியால் போட்டோம்னா அதுவே கவுண்ட் பண்ணி நமக்கு வந்து எவ்வளோ பேலன்ஸ் வேணும் எல்லாமே அதுவே கால்குலேட் பண்ணி எல்லாமே கொடுத்துரும் நண்பர்களே. பாருங்க, ஸ்வைப் பண்ணிட்டு போங்க. ஸ்வைப் பண்ணிட்டு இந்த மாதிரி கிளம்பிட வேண்டியதான். போயிட்டு இருக்கோம் நண்பர்களே. இப்போ வந்து நாங்கள் இதில் போயிட்டுருக்கோம், எக்ஸலேட்டரில் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்டரில் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உள்ளே போயிட்டுருக்கோம் நண்பர்களே. மறுபடியும் இப்படி கீழே இறங்கணும், சரிங்களா? எப்போவுமே மெட்ரோ வந்து கீழே தான் இருக்கும். கீழே போய் தான் நம்ம ட்ரெயின் ஏறுற மாதிரி வரும். இந்த பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஏறி வந்துட்டுருக்காங்க. இங்கே ஒரு மெட்ரோ வந்து ரெடியாக நிற்கிது பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லை, எல்லாருமே தனித்தனியாக இருக்கும். ஃபேமிலி ஸ்டாண்டர்ட் இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக மெட்ரோ இருக்கும். இங்கே அடிக்கடி மெட்ரோ இருக்கும் நண்பர்களே. நமக்கு வந்து அடிக்கடி மெட்ரோ இருக்கும். 2 ரியால் தான். நம்ம இங்கே இருந்துட்டு கத்தாரே சுற்றி பார்த்துடலாம். 2 ரியாலுக்கு கத்தாரே நம்ம சுற்றி பார்த்துடலாம் நண்பர்களே. பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள் நண்பர்களே, மெட்ரோ வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு 2 லைட்டு மாதிரி தெரியுதா, அதான் மெட்ரோ வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். 2 லைட்டு மாதிரி தெரியுதா? அப்படியே வந்து அங்கே நிற்கும். நம்ம பாட்டுக்கு ஓப்பன் ஆனோன்னா உள்ளே போய்க்கலாம். ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக டோர் க்ளோஸ் ஆயிரும். நீங்கள் ஏறினாலும் சரி ஏறலைனாலும் சரி, சரிங்களா? வந்து நம்ம உள்ளே போக போகிறோம், சரிங்களா? இல்லை, இதுதான் நண்பர்களே கலிஃபா ஸ்டேடியம். பார்த்துக்கோங்க. இங்கே தான் வந்து ஃபுட்பாலோட ஃபைனல் நடந்துச்சு. சஃபாரி மாலில் இருக்கோம் நண்பர்களே. ஒரு வழியாக சஃபாரி மால் வந்தாச்சு. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா அதான் அன்சார் மேலரி, அன்சார் கேலரி. பார்த்துக்கோங்க, வந்தாச்சு பாருங்கள். பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். பாய் நண்பர்களே.